ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் 18, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். தர்மராஜர் தனது பரந்த சாம்ராஜ்யத்தை இழந்து இமயமலை தொடரிலுள்ள குகைகளில் தனது மனைவியான திரௌபதியுடன் வாழ நேர்ந்தபோது அவள் அவரிடம் ஒரு நாள், நாதா, உலகில் தர்மத்தை பிறழாது பின்பற்றுபவர்களில் சந்தேகத்திற்கு இடமின்றி நீங்களே முதன்மையானவர். அப்படிப்பட்ட உங்களுக்கு இத்தகைய கோரமான விபத்து ஏன் சம்பவித்தது என்று கேட்டு துக்கித்தாள். தர்மராஜர், திரௌபதி, துக்கப்படாதே. இந்த இமயமலை தொடரை பார். இது எவ்வளவு அற்புதமாகவும் சௌந்தரியமாகவும் கம்பீரமாகவும் இருக்கிறது. நான் அளவில்லாமல் நேசிக்கும் அளவிற்கு மகத்தானது. இது எனக்கு எதுவும் தருவதில்லை. ஆனால் சௌந்தரியமாகவும் கம்பீரமாகவும் இருப்பவற்றை நேசிப்பது என்னுடைய இயல்பு. இந்த சௌந்தரியத்தின் திருவுருவமே பரமாத்மா. நேசிப்பதற்கு தகுதி படைத்தவன் அவன் ஒருவனே. இதுவே நம்முடைய பாரத தேசத்தவரின் காலங்காலமான தேடலுக்கு கிடைத்த பாடமாகும். அதனால்தான் அவனை நான் நேசிக்கிறேன். நான் அவனிடம் எந்த சலுகையையும் கேட்க மாட்டேன். நான் எந்த வரத்திற்காகவும் பிரார்த்திக்க மாட்டேன். நான் எங்கு இருக்க வேண்டும் என்று அவன் விரும்புகிறானோ அங்கு அவன் என்னை வைக்கட்டும். என் பிரேமைக்கு கிடைக்கக்கூடிய உயர்ந்த பரிசு இறைவனின் பிரேமையே என்று பதிலளித்தார். தர்மராஜர் பிரேமை என்பது திவ்யமான ஒன்று, அதை அவ்வாறே கருத வேண்டும் என்பதையும் உணர்ந்திருந்தார். அந்த பிரேமையே எப்போதும் ஆத்ம உணர்வு நிலையில் ஆழ்ந்திருப்பவர்களின் தன்னியல்பு என்பதை திரௌபதிக்கு தர்மராஜர் போதித்தார். சத்ய சாயிவாகினி அத்தியாயம் 1. அன்பிற்காக அன்பு செய்யுங்கள். அப்படிப்பட்ட அன்பே வாழ்க்கை. அந்த வாழ்க்கையே இறைவன். அதுவே உண்மையில் ஆத்ம தத்துவம் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.